பத்திரகாளியம்மன்ல வந்து இது ஒரு ரணபத்திரகாளியம்மனுடைய உருவம்.
கொண்டு பாட்டாம்படி கருப்புல 3 நாளா வச்சு அழைச்சு பார்த்தேன்.
இது வந்து பத்ரகாளியம்மனோட சொந்த தங்கச்சி.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா நத்தத்துல இருக்க காமராஜ் நகர் தான் வந்திருக்கோம். ஏன்னா இங்க வந்து ஒரு 5 நாள் திருவிழா. இந்த 15 நாள் திருவிழாங்கிறது வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு இப்ப 2024ல கொண்டாடுறாங்களா, இதுக்கு முன்னாடி 24 வருஷம் ஆச்சு இந்த திருவிழா கொண்டாடுறதுக்கு. ஏன்னா வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து இந்த திருவிழா கொண்டாடுறாங்க. ஏன்னா இப்ப இருக்க நாங்களாம் வந்து திருவிழா பார்த்ததில்ல, இவங்களாம் வந்து இந்த ஏரியா மக்கள் தான். ஆனா இவங்களே வந்து திருவிழா பார்த்ததில்ல. இவங்களுக்கு வந்து இதான் ஃபர்ஸ்ட் திருவிழா. இங்க இருக்க பெரியவங்கள்ட்ட வந்து ஏன் வந்து இவ்வளவு நாள் கழிச்சு திருவிழா கொண்டாடுறாங்க. அதே மாதிரி இங்க பாரு, கெடாவே இங்க இப்ப எப்படி பார்த்தாலும் ஒரு 30 கெடா கிட்ட இருக்குது. இங்க விசாரிச்ச வரைக்கும் இது கம்மி, இப்போதைக்கே வந்து கம்மியா இருக்கு கெடா. நைட் நாங்க வெட்ட ஆரம்பிச்சோன்னா ஒவ்வொரு ஊர்க்காரங்களும் கெடா கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ கணக்கே எங்களுக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ வாங்க, இன்னும் நிறைய தகவல் வந்து இங்க இருக்க மக்கள்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோம். ஏரியாவோட எல்லா பார்டர்லையும் வந்து அங்கங்க பேனர் வச்சிருக்காங்க. அதாவது செருப்பு போட்டு வரக்கூடாது, இது நார்மலா தெரிஞ்சதுதான், திருவிழா அப்ப செருப்பு போட்டு வரக்கூடாதுன்னா. அதே மாதிரி திருவிழாவுக்கு நம்ம காப்பு கட்டிட்டோம்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அதெல்லாம் தெளிவாகவே போர்டு வச்சிருக்காங்க.
பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தாங்கள் குழந்தைகளையும்
மஞ்சள் தட்டக்கூடாது, பூ பொட்டு வைக்கக்கூடாது, மஞ்சள் பூசக்கூடாது, வீட்டுல குழம்பு தாளிக்கக்கூடாது, பாய் விரிச்சு படுக்கக்கூடாது, செருப்பு போட்டு கோயில் இருக்க பகுதியில சுத்தமா வரையக்கூடாது.
ஆபரணங்களையும் பத்திரமாக வைத்துக் கொள்ளவும். மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம், பக்தர்கள் தாங்கள் உடைமைகளையும் குழந்தைகளையும் பத்திரமாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மாதிரி வந்து மக்களுக்கு வந்து கரெக்டா வந்து என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அது எல்லாமே வந்து எல்லாமே ஏரியா மக்கள் கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க.
பகவதி எது தெரியுங்களா? இதுதான் பகவதி அம்மன் கோயில்.
ஓ
பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. இது வந்து பத்ரகாளியம்மனோட சொந்த தங்கச்சி.
பைக்ல அனௌன்ஸ் பண்றாங்களா, அது என்ன தெரியல. நம்ம பைக்ல டிராவல் ஆகி போகும்போது இந்த மாதிரி போட்டோ எடுக்கக்கூடாது, இல்ல புடிங்க வச்சுக்கோ அந்த மாதிரி சொல்றாங்களே, அது என்ன ரீசன்?
அது வந்து இன்னைக்கு மட்டும். அது எதுக்குன்னா, இன்னைக்கு அங்க கடா வெட்டும் பொழுது சாமின்னு சச்சுருவா 4 கால் பாய்ச்சல் வருவாரு.
ஓ Okay okay okay.
அப்ப வந்து சாமிக்கு ஒரு வண்டி சவுண்டோ அப்புறம் மூச்சு சவுண்டு கூட வரக்கூடாது.
பெண்கள் பொட்டு அணிந்திருந்தால் அந்த பொட்டை எடுத்து கையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்க அப்படி வரும் பொழுது கடா வெட்டுறது வந்து மாறி திசை மாறிடும், திசை மாறி வந்துடும்.
அது சமயம் தாங்கள் குழந்தைகளையும் உடைமைகளையும் பத்திரமாக வைத்துக் கொள்ளவும்.
அதனால சாமிக்கு எந்த ஒரு சவுண்டும் எதுவும் வரக்கூடாதுன்றக்காண்டி தான் அந்த இது போட்டோவோ போனை வந்து சைலண்ட்ல போட்டுருணும்.
சரி சரி. ஓ ஏன் என்ன காரணம் இப்ப ரொம்ப வருஷம் கழிச்சு கொண்டாடுறீங்களே?
அதனோட ஈடுபாடுகள்ல இருந்தவங்க எல்லாம் இறந்துட்டாங்க.
ஓ
அவங்களுக்கு பின்னால வந்த தம்பதியை நாம தெரியல, அது அவங்க படிக்கலன்றாங்க.
சரியா கொண்டு செலுத்தல அவங்க.
அவங்க மாதிரி பள்ளிக்கூடத்து பையங்களா கண்டு அந்த வழியை பார்த்துருச்சு.
அப்ப உங்களுக்கு முன்னாடி கொண்டாடினவங்க ரெகுலரா தான் கொண்டாடிட்டு இருக்காங்க, வருஷம் வருஷம் நடந்துச்சு.
கொண்டாடி வருஷம் வருஷம் நடந்தது, வருஷம் வருஷம் நடந்தது.
ஓ நீங்க அந்த ஒரு டைம் விட்டுட்டீங்க, அந்த விட்டதே இந்த ஒரு 25 26 வருஷம்.
விட்டுட்டேன். அது ஆமா, அதனோட இங்க இருந்த பெரியவர்களையும் அவங்களுடைய பேரங்களே இப்ப நடத்தி வர்றாங்க.
ஓ
சாதகம் பார்த்து குருவாச்சு சொன்னாங்கல்ல, அவங்களே பேரு.
ம் ம்
இப்ப இந்த சாமி ஆடி வந்தவரு பேரு.
அவருடைய மகனுக்கு அதை கொடுத்தாரு. அவனுக்கு அந்த சாமி இறங்கலை.
சரி சரி சரி.
கொண்டு பாண்டாபடி கருப்புல 3 நாளா வச்சு அழைச்சு பார்த்தேன். அண்ணன் தம்பி 3 3 பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு அருள் பிடிக்கல.
மொத்தம் எத்தனை சாமி ஆடிங்க?
7 சாமி ஆடிட்டான்.
என்னென்ன சாமி?
நொண்டி கருப்புன்னு ஒண்ணு இருக்கு, நிச்சயமால் இருக்கு, பக்கத்துல கிருஷ்ணசாமி இருக்கு, சோனமுத்தையான் இருக்காரு. எல்லாரும் ஒண்ணு சேர்த்து அவரை உருவாக்குறோம், உருவேத்துறோம்.
சரி சரி.
உருவேத்தும் போது எல்லா சாமியும் சேர்த்து உருவேற்றி அவரை அருள் பிடிக்க வைக்கிறோம். அந்த மனிதனை மிருகமா கொண்டுட்டு வர்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த மனிதனை ரத்தம் குடிக்கணுமா இல்லையா?
ஆமா ஆமா. ஏன்?
ரத்தம் குடிக்கணும். மனிதன் குடிக்க முடியாதுல்ல.
ம். ஆமா.
அந்த தெய்வத்தை மிருகமா மாத்துறாங்க.
ம் ம் ம்
சாமி வந்து இறங்கி அவரை மிருகமா மாறி அது சிங்கம், அந்த சிங்க உருவத்துல இருந்து அவன் வெளியே வந்து அந்த ரத்தம் சாப்பிடுறாங்க.
ம் ம்.
அது மனிதன் சாப்பிடலாம், அத்தாம கடவுளா சாப்பிடுறாரு.
கடவுள் வந்து சாப்பிடுறாங்க.
இது மிகப்பெரிய ஒரு அபூர்வம். இந்த வட்டாரத்துல அந்த சாமி யாருமே கும்பிடல.
ஆமா ஆமா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பத்திரகாளியம்மன் இங்க ஒண்ணு மட்டும் தான் இருக்கு.
பத்திரகாளி ஒண்ணுங்க, காளியாத்தான்றது 7 இருக்கு.
ஆ. காளியா இருக்குது, பத்திரகாளி ஒண்ணு தானே?
காளியாத்தான் இது பத்திரகாளி.
ஆமா.
எப்படி வேணாலும் சொல்லலாம். உதரகாளின்னு சொன்னா, சுடுகாட்டு காளின்னு சொல்லலாம்.
இன்னொன்னு என்ன தெரியுங்களா மாமா, இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா?
சுடுகாட்டு காளின்றது இது
இந்த பத்திரகாளியை முத முத அதாவது மந்தையில வச்சு வழிபடுறது இங்க மட்டும்தான்.
மந்த
மந்தையில வச்சு வழிபடுறது இங்க மட்டும்தான்.
அப்பா
வேற எங்கேயுமே பத்திரகாளி இந்த ஊர் மந்தையில அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சிருக்காரு. இந்த மாதிரி சின்ன பிள்ளைகள 7 பிள்ளைகளை உட்கார வைப்போம். அந்த சின்ன பிள்ளைங்க போடுங்க. அந்த போட்டு அவர் வழிபாடு வந்த அப்படின்னா அவருக்கு அருள் பிடிக்கும். இந்த 7 சாமியாடிகள் இருக்காங்க, அவங்களும் போட்டாலும் இந்த பிள்ளைகளும் போட வைப்போம். அது எனக்கு வரும், சாமி வரும்.
சரி
சின்ன சின்ன பையன் பிள்ளைய, 7 வயசு 8 வயசு சின்ன பிள்ளைய வந்து வரும் பாருங்க.
சரி.
இந்த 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 மாதிரி பிள்ளைய
ஆ. ஏய், மைக் மைக் அது. இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஐயா
ஆ.
இந்த பாப்பா மாதிரி 7 பிள்ளைகளை, 7 பாப்பாவுக்கும் சாமி வரும்.
ஏழு பார்த்தா ஏழு பாப்பாவும் சாமி வரும். ஆ.
ஒரு நீண்ட வருஷத்துக்கு முன்னாடியே எங்க முதியோர்கள் நிறைய பேர் இல்லைனால நாங்க சின்னஞ்சிறுசுகளா இருந்தோம். இந்த சாமியை எப்படி கொண்டு செலுத்துறது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு சின்ன பயம் வேற.
பயம் வேற. பத்திரகாளி அம்மனை வந்து அதாவது இருக்கக்கூடிய தெய்வங்கள்ல இது ஒரு அவதாரம் சொல்றீங்களா, அதனால இதை எப்படி கும்பிடுறது அப்படின்னு எங்களுக்குள்ளே தனக்குத்தானே ஒரு பயம் ஒண்ணு இருந்துச்சு. இப்ப அந்த பயமெல்லாம் நாங்க முக்கியமான நபர்கள்ட்ட பேசி முக்கியமான கோயில்களுக்கு போய் அவங்களுடைய யோசனை பிரகாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கிறோம். நீங்க என்னென்ன மாதிரி வழிமுறையை நீங்க செஞ்சீங்கன்னாக்க எல்லாம் நன்மை நடக்கும் அப்படின்னு சொன்னதை வச்சு நாங்க இந்த வருஷம் சாமி கும்பிடுறோம்.
ஓ, இந்த natham நகருக்கு எப்படி நம்ம பத்திரகாளியம்மன் நம்ம இங்க வந்து அவதாரம் கொடுத்தாங்க?
அதாவது அவ எப்படி அவதாரம் கொடுக்கணும்னா, நத்தத்துல வந்து பூர்வீக காலத்துல வந்து ஒரு 300 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி மொத்தத்திலே நத்தத்திலே வந்து ஒரு 7 தெய்வங்கள் தான். நத்தத்திலே 7 தெய்வங்கள். ஒண்ணு சந்திரர் கோயில், அது காவல் தெய்வம்.
ம்.
ரெண்டாவது வந்து மாரியம்மன், 18 பட்டி கிராமத்துக்கும் உண்டான தெய்வம். மூணாவது வந்து பத்திரகாளியம்மன் வந்து பத்திரகாளியம்மன்ல வந்து இது ஒரு ரணபத்திரகாளியம்மனுடைய உருவம். பத்திரகாளி நிறைய இடத்துகள்ல இருக்கு, இது வந்து ரணபத்திரகாளியுடைய உருவம். அப்படி இருக்கிற காலத்தினால இது மூணாவது தெய்வம். நாலாவது தெய்வம் வந்து பக்கத்துல ராக்காசியம்மன் கோயில் ஒண்ணு இருக்கு, அது அஞ்சாவது தெய்வம். ஆறாவது தெய்வம் வந்து கோயில்பட்டில சிவன் கோயில் இருக்கு. ஏழாவது தெய்வம் காந்தி நகர்ல வந்து மலையாளத்து கருப்புன்னு ஒண்ணு இருக்கு. சொல்றாங்களா? இது பழைய தெய்வங்கள். இந்த தெய்வங்கள்ல வந்து பத்திரகாளியம்மனுக்கு மட்டும் ஒரு தனி அம்சம் உண்டு. யாரு வந்து முடியாதவங்க, அதாவது வலுத்தவனை வந்து இளைச்சவனை அடிக்க வரும்போது இந்த அம்மன்ட்ட வந்து அம்மா தாயே ஈஸ்வரி வலுத்தவனை அழிக்க நினைக்கிறேன், நீ தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னா அந்த வலுத்தவனை அழிக்கக்கூடிய பக்குவத்துல இந்த தெய்வம் உருவாகும். அதனால சுத்து வட்டாரத்துல உள்ள ஊராம வந்து இந்த தெய்வத்து மேல ஒரு நம்பிக்கை, ஒரு பயம் ஒண்ணு இருந்து வந்துச்சு.
சரி சரி. இப்ப பத்திரகாளியம்மனுக்கு இப்ப மாரியம்மன்கள்லாம் 18 பட்டி கட்டுப்பட்டு வரும்னு சொன்னீங்கல்ல, பத்திரகாளியம்மனுக்கு கட்டுப்பட்ட ஊர்கள் எது?
வேலம்பட்டி, மீனாட்சிபுரம், சேரு வீடு, தோராவதி, ஆத்திப்பட்டி, இந்த பக்கத்து உளுப்போடி, உளுப்போடி பக்கத்துல காட்டுவளம்பட்டி, புன்னப்பட்டி, மீனாட்சிபுரம், இந்த பக்கத்தை எடுத்துக்கிட்டா வெட்டுக்கார தெருவு, அந்த பக்கத்தை எடுத்துக்கிட்டா மாரியம்மன் கோயில் வீதி, அந்த பக்கத்தை எடுத்துக்கிட்டா காந்தி நகர் வீதி, அதுக்கடுத்து எடுத்துக்கிட்டோம்னா ஐயாவட்டி, இந்த சைடு எடுத்துக்கிட்டா மையப்பட்டி, இன்னொரு சைடு எடுத்துக்கிட்டோம்னா பாப்பாவட்டி. இத்தனை ஊரும் வந்து இது கட்டுப்பட்ட இடம். இதுக்கு வந்து மூலதனமா வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து பக்கத்துல ஏத்த மாதிரி கரடி குட்டுன்னு ஒண்ணு இருக்கு.
கரடி குட்டு மலை.
கரடி குட்டு, அந்த கரடி குட்டுலதான் இருக்கும்.
குட்டு குட்டு.
நாங்க அந்த காலத்துல எங்க பெரியவங்களை என்ன செய்வாங்க, 7ஆம் நாளோ 8ஆம் நாளோ அம்மனுக்கே சாமி வந்து நேரா கரடி குட்டுக்கு போவோம். ஒரு சூலாயுதம் இருந்துச்சு.
அந்த சூலாயத்துல போய் அப்ப உள்ள பெரிய மனுஷன்லாம் எல்லாருமே போய் அம்மன் வந்து ஆடி அம்மன் ஆடி பின்னாடி போவோம். இப்ப நான்லாம் போயிருக்கேன் சின்ன வயசுல, போய் அங்க போய் படுத்துருவோம். பாம்போ பள்ளியோ அதெல்லாம் யாருமே பாக்குறது கிடையாது. பூரா வெறும் தரக புல்லு தான். அந்த தரகம் புல்ல மடக்கி போட்டு கூட பாய் மாதிரி வச்சுக்கிட்டு கூட படுத்து எந்திரிச்சு காலையில எந்திரிச்சு வந்து பாப்பா வட்டி விளக்குல எங்களுக்குன்னு ஒரு ஸ்தலம் இருக்கு. அந்த ஸ்தலத்துல உட்கார்ந்த பின்னாடி ஊர்ல இருந்து காமராஜ் நகர்ல இருந்து கொட்டு முழக்கத்தோடு வந்து அம்மனை வந்து அழைச்சிக்கிட்டு வந்து நேரங்க கோயில் வந்து சேருவோம். கோயிலுக்கு கரகாரகம் வந்து மொத்தத்துல 5 பேர். 6வது கரகாரம் வந்து கிடா வெட்டுறவங்க. 7வது கரகாரம் வந்து இன்னைக்கு அம்மன் வந்து பச்சை குடிசையில இருந்து 15 நாள் பச்சை குடிசையில இருந்து இன்னைக்கு அம்மனை வந்து இங்க உருவேத்தி மிருகத்துடைய அமைப்புல தான் வருவாங்க. அதுக்கு வந்து பக்கத்துல எங்க தெருவுலயே பேர் வள்ளுவர் இருக்கார். அந்த வள்ளுவர் குடும்பத்துல இருந்து அவங்க வீட்டுல இருந்து ஒரு கலசத்துல தண்ணீரை கொண்டு வந்து உள்ள பச்சை குடிசைகளை போன பின்னாடி எங்க அம்மனாடி கூட்டு கொண்டு வச்ச பின்னாடி அவங்க வந்து உருவேத்துவாங்க. உருவேத்தின பின்னாடி அவர் வந்து மனிதனா உள்ள போடுறவரு மிருகத்துடைய தன்மையில உருவாக்கி வெளியில வருவார். அந்த உருவத்துல வந்து குறைஞ்சது ஒரு 20ல இருந்து 30 கடா வரைக்கும் வெட்டுவோம். வெட்டி அதுக்கு பலி கொடுத்த பின்னாடி 2 பேர் பிடிச்சி வெட்டுவாங்க. 2 பேர் என்ன செய்வாங்க, அம்மனாடிக்கு வந்து உருவமா இருக்கனால இப்படியே இருக்கும்போது ரத்தத்தை குடிக்கணும். எல்லா ரத்தத்தையும் குடிச்சிட்டு போட்டுருவாங்க. அதை எடுத்து அந்த பொருளை அப்புறப்படுத்தி அதை இதுகளை பண்ணி வச்சிருவாங்க. 11 மணிக்கு மேல வெட்டுறதுக்கு ஆரம்பிச்சாலாகும். வெட்டி முடிச்ச பின்னாடி ஐயா அம்மங்குளத்துல இருந்து கரகத்தை சோடிச்சிட்டு வந்து இப்ப அம்மா உள்ள குழுவுல இருக்கு. கிடா வெட்டி முடிச்ச பின்னாடி அம்மா வந்து பக்கத்துல நல்லா வளம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த நல்ல வளத்துல கொண்டு பூஞ்சோலை விட்டுருவோம்.
பூஞ்சோலைக்கு
பூஞ்சோலைனா அதான் நல்லா குளம்.
ஆமா, நல்ல வளத்துல கம்மாயில கரைச்சிடுறது. கரகத்தை கம்மாயில கொண்டு விட்டுருவோம்.
முளைப்பாரி சேர்த்து முளைப்பாரி
ஓ, முளைப்பாரி அங்கேயே கரைக்கும். கரகம் ஜோடிக்கிறது அம்மங்குளம், கரகத்தை கரைக்கிறது நல்லா குளம்.
நல்ல வளம்
சரி.
அதே மாதிரி தீச்சட்டி எடுக்கிறது அம்மன் குளம், தீச்சட்டி இறக்குறது நல்லா வரும்.
ஓ, இல்ல இப்ப பொதுவா மாரியம்மனுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அம்மங்குளத்துல எடுத்து அம்மங்குளத்துல கரைக்கிறாங்க.
ஆமா, இது எங்களுக்கு மாறி இது வந்து
இல்ல. இன்னைக்கு நைட்டு 1 மணிக்குள்ள கிடா வெட்டி முடிஞ்சிரும். முடிஞ்ச பின்னாடி அம்மனை கொண்டு போய் நல்ல வளத்துல பூஞ்சோலைக்கு இப்ப வச்சிடறோம்ல, அதையே வந்து என்ன செய்வோம், ஒரு 4 பேர் 5 பேரை விட்டு அதை கிளீன் பண்ணி மறாதான் காலையில அதை துண்டு துண்டு துண்டா வெட்டி நாளைக்கு இன்னைக்கு வெட்டுறதை நாளை துண்டு துண்டா வெட்டி எங்க ஊர்ல தலைக்கட்டுன்னு ஒண்ணு இருக்கு.
கள்ளக்கட்டுக்கு
கணவன் மனைவிக்கு ஒரு தலைக்கட்டு. அவங்ககிட்ட வந்து வரி வாங்கியிருப்போம். 1 ரூபா கூட வாங்கியிருப்போம், 500 1000 வாங்கியிருப்போம். அவங்களுக்கு வந்து எத்தனை தலைக்கட்டு இருக்குன்னு இந்த பிரசாதத்தை வந்து எத்தனை பேர் இருக்கா அப்படின்னு ஒரு கூறு மாதிரி பிரிச்சு அதை பேக் பண்ணி அதோட ஒரு 3 வாழைப்பழம், அரை மூடி தேங்காய்
எல்லாம் பிரசாதம் வீட்டுக்கு போதும்.
விபதி இதுகெல்லாம் வச்சு வீடு வீடு கொண்டு கொடுத்துட்டு
இந்த கெடா வெட்டுல வர்ற மிச்சது நாங்க அன்னதானம் போட்டு எங்க தெரு மட்டும் இல்ல, இப்ப சொன்னோம்ல 6-7 கிராமங்கள் 10 கிராமங்கள் எல்லா மக்களையும் வர சொல்லி சமபந்தி போஜனம் நடக்கும்.
ம்.
அது கண்டிப்பா நடக்கும். எல்லா மக்களும் கலந்துக்குவாங்க.
அது அது நாளைக்கு தான்.
அது நாளைக்கு எல்லாருமே கலந்துக்குவாங்க.
வந்து அண்ணா அந்த இது அசைவம்.
அன்னதானம் எல்லாத்துக்குமே இருக்கு.
அசைவம் தான் கறி விருந்து.
அசைவம் தான்.
கறி விருந்து நாளைக்கு 670 தலைக்கட்டு 4000 ஆட்கள் இருக்காங்க.
ஓ.
இதுல 4000னா ஒரு வீட்டுக்கு வந்து 4 பேருக்கு சேர்த்துக்குங்க. ஓட்டு போடுறவங்களும் சேர்த்தாலும் அப்படி வரும். ஆனா சேர்க்கும் போது 4000 ஆள் இருப்பாங்க. 670 தலைக்கட்டு.
நிறைய விஷயங்கள் வந்து நம்மகிட்ட பகிர்ந்துட்டாங்க. அதனால வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி.
மத்த விஷயங்கள்
கேளுங்க, வேற என்ன கேட்கணும்?
போகும்போது மறந்துடாம பிரசாதம் வாங்கிட்டு போகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பரணி மேக சொல்லு வந்து வீடியோ போட்டாங்க. இப்ப வந்து முளைப்பாரியை வந்து ஊர்வலம் கொண்டு வந்துட்டாங்க, அங்க வச்சாங்க, கும்மி அடிச்சாங்க. இதுக்கப்புறம் தான் மணி 8 ஆச்சு. கிடா வெட்டு 1 மணிக்கான. அப்ப நம்மளும் வந்து கரெக்டா 1 மணிக்கு வந்துடும் சரிங்களா? பேட்டரி சார்ஜ் வேற இல்லை, கேமரால சார்ஜ் இது போச்சு, சார்ஜ் போட்டு லைட்டா ஒரு எடிட்டிங் போட்டு வந்துடும் சரிங்களா? என்னது சூப்பர். சொல்லலையா ரைட்டு. மாதிரியே வந்து சொல்லிட்டாங்க, வீடியோ போட்டோ இந்த மாதிரி எதுவுமே வந்து எடுக்கக்கூடாது, கை தட்டக்கூடாது, விசில் கூடாது, கொலை விடக்கூடாது, பேசக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. என்ன நடந்தாலும் அமைதியா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சாமியாடி அப்புறம் கோயிலில் இருக்க முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே வந்து பொதுமக்களை சொல்லிட்டாங்க. அதனால வந்து நம்மளும் அந்த வீடியோ எடுக்க முடியல. இப்ப காட்டு இந்த பச்சை குடிசை, அந்த குடிசை காட்டு. இந்த பச்சை கலர் குடிசல்ல தான் வந்து பத்திரகாளி அம்மன் ஆடக்கூடிய சாமியாடி வந்து உள்ள இருப்பாங்க. அங்க உள்ள போனோம்னா அவருக்கு வந்து இன்னும் 2-3 நபர்கள் போயிட்டு அவருக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. சாமியாடி வந்து 2 பேரும் வந்து ரொம்ப நேரம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒருத்தர் வந்து தாசில்தார் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சாமியாடி அவர் பேசுற பாஷையே புரியல. அந்த நம்ம பாகுபலி படத்துல வந்து எப்படி இந்த காலகேயர்கள் வந்து பேசுற பாஷை புரியாதுல, அந்த மாதிரி இருந்துச்சு அவரு. அப்புறம் வந்து வெள்ளக்கோட்டில் ஒருத்தர் இந்த மந்திரி பாரு பாத்தீங்கன்னா, பேரு சீனி நினைக்கிறேன். இவங்க 2 பேரும் பேசுறாங்க. அந்த அந்த லாங்குவேஜ் வந்து அவங்க 2 பேருக்கு மட்டும் தான் புரியுது. இவர் கேட்க அவர் பதில் சொல்ல பக்ஷி பக்ஷி ரிலாக்ஸ் பேக்ஸ் அந்த மாதிரி தான் வார்த்தையே வந்துச்சு. ஆனா மக்கள் யாராச்சும் ஒரு ஆளு சத்தம் போட்டானா அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி எப்படி கத்தும், ஏ ஏ ஏ அப்படின்னு அந்த மாதிரி நார்மலா பேசுறாங்க. ஆமா, நம்மள்கிட்ட பேசும்போது நார்மலா பேசுறாங்க. இந்த சாமியார்கள் பேசும்போது அவங்களுக்கும் தனியா ஒரு பாஷை அதில் பேசுனாங்க. இந்த சாமிலாம் வரும்போது ரொம்ப உக்கிரமா இருந்துச்சு. அந்த நாலு காலில் அப்படியே ஊர்ந்து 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 தான் வந்துச்சு. சாமி வரும்போது ஒவ்வொரு சூடம் வச்சு அந்த சூடத்தை அப்படியே ஒவ்வொரு கையால் அமர்த்தி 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 தான் வச்சு ஒவ்வொரு கடாவா வெட்ட அந்த ஒவ்வொரு கடால இருந்து வர பீறிட்டு ஒரு ரத்தத்தை வந்து குடிச்சு அப்புறம் கிடாவை தூக்கி தூக்கி கிடா ஃபுல்லாக வந்து உரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நல்லாகுளம் போயிட்டு கரகம் அப்புறம் வந்து முளைப்பாரி அதெல்லாம் அங்கே போய் கரைச்சிடுவாங்க.
பொதுமக்கள் எல்லாருமே ஒரு 2:30 2:45 இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து நல்லாகுளத்துக்கு வந்துட்டாங்க. இந்த திருவிழாவோட ஒரு கடைசி நிகழ்வாக வந்து கரகத்தை வந்து பூஞ்சோலை விடுதல், அதாவது கரகத்தை வந்து நல்லாகுளத்தை வந்து கரைக்கிற நிகழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்காகவே வந்து தனியாக ஒரு தொட்டி கட்டி, இந்த திருவிழாக்காண்டியே எப்பயும் தொட்டிலாம் கிடையாது முன்னாடிலாம், இதுக்காகவே தனியாக தொட்டியை கட்டி அதில் வந்து அம்மனோட கரகத்தை வந்து பூஞ்சோலை விட்டுட்டாங்க. நாங்கள் கடைசியாக வீட்டுக்கு கிளம்பும்போது மணி வந்து ஒரு 3, 3:30 ஆயிடுச்சு.